முழு சங்கியாக மாறிய தருணம். அவர் வெற்றியே அடைய மாட்டாரு, ஆனா தோல்வியை கொடுப்பாரு. ரைட் விங் தாட்டுக்காக ஒரு ஆன்மீகத்தையும் ஆத்ம தைரியத்தையும் அளிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய கைக்கு வலு சேர்க்கும்படியாக தான் நான் வேலை செய்றேன். டிடி நெக்ஸ்ட் லெவல் ரிலீஸ் ஆகி இப்போ சக்சஸ்ஃபுல்லா ரெண்டாவது வாரத்துல நல்ல கலெக்ஷன்ஸோட ஓடிட்டு இருக்கு, நல்ல மக்களுடைய ஆதரவோட ஓடிட்டு இருக்கு.
என்னடா கோவிந்தான்னு பாட்டை போட்டு கடவுளையே கலாய்ச்சாங்களே, அந்த படத்தை போய் கஸ்தூரி பாராட்டுறாங்களேன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம்.
இதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி.
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சீறிக்கிட்டு வர்ற ப்ரொஃபைல் தானே அவங்களுது. விஷயம் வேற ஒன்றும் இல்லை, மேலே கேளுங்க.
இந்த படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நிஜமா நான் ப்ரொடியூசர் ஆர்யா சார் தான் producer, hero Santhanam sir, director Premanand sir, அவங்களுடைய என்டையர் டீமுக்கு, டிடி டீமுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் ரொம்ப நாள் தமிழ் சினிமாவில் நான் நடிக்கல, எல்லாமே அக்கடை தேசத்துல தான் எனக்கு ஒர்க்கு அப்படின்னு இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு லட்டு மாதிரி ஒரு ரோல், அதுவும் டபுள் ஆக்ஷன், அது வந்து எல்லாருக்கும் அமையாது. எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, எனக்கு அவங்க என்னை நம்பி, ஏஜ் is just நம்பர்னு நம்பி ஒரு செம ஹோம்லி கேரக்டர் அப்படியே கட் பண்ணா செம ஹாட் கேரக்டர்.
அதே சமயம் சினிமா துறையில் பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கிறத பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்சர்வேஷனையும் சொன்னாங்க.
சினிமா துறையில இப்போ பெண்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குன்னு கேக்குறீங்கல்ல, நான் நைன்டி டூல எனக்கு ரிலீஸ் ஆத்தா உன் கோயிலில். அப்பெல்லாம் சினிமாவில் நடிக்கிறதுக்கே எல்லாரும் வந்து வாலண்டியர் பண்ண மாட்டாங்க. நடிகையா இருக்கிறத தவிர வேற டெக்னிக்கல் ஃபீல்டு இல்லைன்னா டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் யாருமே லேடிஸே நம்ம நான் பார்க்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பாத்தீங்கன்னா சுதா கொங்கரா மாதிரி லேடி டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து, காயத்ரி புஷ்கர் மாதிரி லேடி டைரக்டர்ஸ்லாம் வந்து தமிழ்ல பயங்கர ஹிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பயங்கர வரவேற்பு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. லிரிக் ரைட்டர் இருக்காங்க, கேமரா உமன் இருக்காங்க, டெக்னீஷியன்ஸு, எடிட்டிங் டீம்ல லேடிஸு, மேக்கப்பு, எல்லா இடத்துலயும் லேடிஸ் வந்து நல்லா நிரூபிச்சிட்டு இருக்காங்க.
ஜெயம் ரவி விவாகரத்து கேஸில் ஆர்த்தி ரவிக்கு நாற்பது லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம். இதான் இப்போ ஊரெல்லாம் டிஸ்கஷன் டாப்பிக்காக இருக்குது. இதை பற்றின கேள்விக்கு உண்மையாகவே ஷார்ப்பாக பதில் சொன்னாங்க கஸ்தூரி.
நம்முடைய நீதிமன்றங்கள்ல ஜீவனாம்சம் என்ற விஷயம் ஒரு வாழ்க்கை இழந்த வயதையும் இழந்த வாழ்க்கையையும் புனரமைத்து கொள்ள கொடுக்கக்கூடிய ஒரு உதவியாகவும் ஒரு ஊக்கமாகவும் தான் நீதிமன்றங்கள் கருதும். நமக்கு எந்த அளவுக்கு இழப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான இழப்பீடா அதை பார்க்க முடியாது. இனி நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் கருதும். அதை அந்த கருத்துல தான் நம்ம சொல்றோம். இப்போ மெயினான பாயிண்ட் என்னன்னா, ஆஹ் இந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல் கேசஸ் வரும்பொழுது அதுல வந்து பெரிய அமௌண்ட்ஸ் டிஸ்கஸ் ஆகும்போது அன்றாடம் போராடி கொண்டிருக்கும், அடிப்படை உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கும் பல பெண்கள், குடும்ப பெண்கள், அவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து விவாகரத்துன்னு வரும்போது அவங்க வாழ்க்கையே மாறி போகுது. அவங்களுடைய வலியை வந்து நம்ம பேசுறது இல்லை. ஹை ப்ரொஃபைல் செலிபிரிட்டி கேஸை வந்து டெய்லி நீங்க கேள்வி கேட்குறீங்க. இப்ப நீங்க கேட்கிற கேள்வியில இருக்குல்ல, நாற்பது லட்சம் தான் நீங்க கேள்வியே ஆரம்பிக்கிறீங்க. எல்லாருக்கும் அப்படிலாம் வந்து கேட்க கூட முடியாது. பட் ஒரு டைவர்ஸ் கோர்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா, ஃபேமிலி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா, அங்க அவ்வளவு கொடுமையான ஒரு பரிதாபமான கேஸ் எல்லாம் வரும். அந்த பெண்களுக்கான நியாயத்தை இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சைகள் வந்து அந்த நியாயத்தை மறைச்சிடுதுங்கிறது தான் என்னுடைய மெயின் ப்ராப்ளம். அவங்களுக்கான அடிப்படை உரிமைகளை புனரமைக்கணுங்கிறத வந்து நம்ம மறக்கக்கூடாது.
கஸ்தூரி ஆச்சே, அரசியல் கேள்வி வராமையா இருக்கும்?
நிதி ஆயோக் சந்திப்புகள் வந்து வருடா வருடம் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் ஐயா முதலமைச்சரா பதவி ஏற்றதுல இருந்து நிதி ஆயோக் நடந்துட்டு இருக்கு. இதே பிரதமர் மோடி அவர்கள் அதை நடத்திக்கிட்டு இருக்காரு. கடந்த இரண்டு வருடமாக செல்லாத முதலமைச்சர் இதுதான் தேர்தலுக்கு முன் வரக்கூடிய கடைசி நிதி ஆயோக், இங்க போய் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன காரணம் சொல்ல முடியும்? திடீர்னு எல்லாருக்கும் வந்து தமிழகத்தினுடைய நிதி நிலைமையை பத்தி இந்த கட்டத்துல காலகட்டத்துல மட்டும் அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா, இல்ல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் மேல ஒரு அவசர அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா? அததான் இபிஎஸ் அவர்கள் கேட்டிருக்காரு. அவர் கையில வந்து வெள்ளக்கூட காவி கொடி இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் வந்து பேச்சு மட்டும்தான். அங்க போனா ஹிந்தியில தான் பேசுறாங்க. நீட் போன்ற விஷயங்களை வந்து மோடி அவர்கள் கிட்ட இப்ப அவங்க பேசியிருப்பாங்களா? அப்ப கொடி வந்து காவியா யார்கிட்ட இருக்கு? இல்ல இல்லன்னு சொன்னா சில பேர் இல்ல இல்ல அப்படின்னு சொன்னா ஆமா ஆமான்னு அர்த்தம்.
வர தேர்தலில் கஸ்தூரி யார் பக்கம்? நெத்தி அடியா அதுக்கும் பதில் சொன்னாங்க.
சமீப காலமாக ஆபரேஷன் சிந்தூர் நடந்த காலத்துல இருந்து ஆஹ் நான் வந்து அதுக்கு முன்னாடி கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல் விமர்சகரா அரசியல் பார்வையாளரா மட்டும் இருந்திருக்கிறேன். ஆனா ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நான் வந்து முழுசாக கட்சி சார்ந்த அரசியலுக்கு வந்தாச்சு. ரைட் விங் தாட்டுக்காக ஒரு ஆன்மீகத்தையும் ஆத்ம தைரியத்தையும் அளிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய கைக்கு வலு சேர்க்கும்படியாக தான் நான் வேலை செய்றேன்.
பெருகும் பாலியல் குற்றங்களை பத்தி கேட்ட உடனே கஸ்தூரிக்கு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய ஞாபகம் வந்துருச்சு.
அது குற்றவாளி எந்த கட்சிங்கிறத பொறுத்து அவங்க நடவடிக்கை வந்து மாறுபடும். அம்மாவை வந்து ரொம்ப மிஸ் பண்றோம். பெண்கள் பாதுகாப்புங்கிற விஷயத்துல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை ரொம்ப மிஸ் பண்றோம். ஏன்னா அவங்க ஆட்சி காலத்துல இல்லவே இல்லைன்னு எப்பவுமே இருக்காதுங்க. எல்லா இடத்துலயும் அங்கொன்னும் இங்கொன்னுமா இருந்தது கூட இப்போ வந்து அடிக்கடி டெய்லி பேப்பரை படிக்கவே பயமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பழகி போச்சு. இப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஓ இது வந்து கூட்டு பாலியல் வல்லுநர் இல்லையே, ஒருத்தன் தானே மிரட்டி இருக்கிறான், ஓ இங்க போட்டோ வீடியோ எடுக்கலையே, ஒரே ஒரு ஆள் தானே பேசியிருக்கான், அந்த அளவுக்கு நம்மளே சமாதானம் படுத்திக்கிற அளவுக்கு பழகி போகுது நமக்கே. அந்த அளவுக்கு ஒரு எப்பவுமே நடக்கக்கூடிய, நாள்தோறும் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதமாக பாலியல் வன்முறைகள் பெருத்து விட்டன தமிழ்நாட்டுல. நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குற விக்டிமோட முகம், வீடியோ, பேரு, அட்ரஸ், அவங்க ஜாதகம், அவங்களுடைய எங்க வந்து எப்ப போனா அவங்கள வந்து தாக்க முடியும் அப்படிங்கிற விவரம் முழு அது ஒண்ணுதான் கொடுக்கல. ஓ தைரியமா ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை சொல்லுது, திமுகல இருக்கக்கூடிய ஒரு பையனை பத்தி அந்த பொண்ணு சொல்லுது, ஆஹ் அவனுடைய முகம் வருதோ இல்லையோ, இந்த பொண்ணுடைய முகத்தையும் அவங்களோட விவரங்களையும் திமுக ஐடி விங்லயே எடுத்து போடுறாங்க. இப்படி போட்டா அப்புறம் யார் கேஸ் கொடுக்க முடியும்? யாரு கேட்டா தப்புன்னா தட்டி கேளு அப்படின்னு நம்ம இது போடுறாங்கல்ல, பஞ்ச் லைன் போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்கல்ல, தட்டி கேட்டா உடனே நம்மளை தட்டுவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தா எப்படி வர முடியுங்க? தமிழ்நாட்டுக்கு அப்பான்னு சொல்லிக்கிறவங்க எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க? இப்போ இன்னொருத்த பொள்ளாச்சி கேஸ்ல ஒரு கடுமையான ஒரு தண்டனைய ஒரு தீ தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதை வந்து நாம ஒட்டு மனதாக நாம வந்து அதை வரவேற்கிறோம். அதுக்கு வந்து கனிமொழி அவர்களும் ஆஹ் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் கூட்டணியை சேர்ந்தவர்களும் நாங்க தான் வந்து பேசணும், நாங்க இதை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம், அதனாலதான் நீதி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவங்களுடைய பின்வாசல்லையே நடக்கக்கூடிய விஷயங்களை ஆஹ் ஏன் வந்து பேசக்கூட மாட்டேங்கிறாங்க?
விஜய் சக்சஸ் ஆவாரான்னு கேட்டதுக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க, செம பஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலில் ஆட்சி என்பதா ஆருடம் என்பதா?
இல்ல இல்ல ஆட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆஹ் இளைஞர் மத்தியிலும் ஆஹ் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மத்தியிலும் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து கண்கூடா களத்துல பாக்குறோம். நான் நான் ஒரு இது வச்சிருக்கேன், நான் ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கிறேன். களத்துல ஒரு நல்ல ஆதரவு இருக்கிறத பாக்குறோம். விஜய் மேஜிக்குங்கிறது இருக்குது. ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா பாக்குறோம். ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் ஆஹ் கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்னு ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் சொல்றதையும் பாக்குறோம். நான் வந்து ஓட்டு சிதறாம இங்கதான் போடுவேன் அப்படின்னு பேசுறவங்களையும் நாங்க பாக்குறோம். ஸோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச். அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல தன்னை நிரூபிச்சிருந்தாருன்னா இந்த கேள்வி வேற மாதிரி போயிருக்கும். அவர் எதுவுமே இல்லாம ஸ்ட்ரெயிட்டா அசம்பிளிக்கு தான் வராங்க. ஸோ அது என்ன அவங்களுடைய செயல் திட்டம் இருக்க போகுதுன்னு எங் யாருக்குமே சரியா தெரியல. அவர் வெற்றியே அடைய மாட்டாரு, ஆனா தோல்வியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒருத்தரை ஜெயிக்க வைக்க முடியாது, ஆனா ஒருத்தரை தோற்க வைக்க போறார், அது கன்ஃபார்ம்.
அது அது திமுக.
முழு சங்கியாக மாறிய தருணம். நான் ஆபரேஷன் சிந்தூர்ல பிளாட்
தலைவனே.
வாங்க, கட்சியில இணைங்க.
இணைஞ்சாச்சுலு.
தெரியும் தெரியும்.